ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது இருபத்தி இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ளான ஒரு வார காலத்துக்கான ராசி பலன். முதல்ல இந்த வாரத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் என்னன்னு பார்த்துடலாம். இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை கள்ளழகர் எதிர் சேவை. இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து வாஸ்து நாள், அன்னைக்கு பௌர்ணமி விரதமும் கூட. காலம்பரை எட்டு ஐம்பத்தி ஒன்பது முதல் ஒன்பது முப்பத்தைந்து வரை வாஸ்து நேரம். சத்யநாராயணா விரதம் பண்ணுறவங்க அன்றைக்கி தான் பண்ணணும். இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாள். இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு இரண்டு சுப முகூர்த்த நாட்கள். இருபத்தி ஏழாம் தேதி சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி விரதம் அன்னைக்கு. அப்புறம் இந்த வாரத்தில் என்ன கிரக நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இப்போ எப்படின்னா மீனத்துலேயும் மேஷத்துலேயும் ஒரு கிரக கூட்டம் இருக்குது, கிரக சேர்க்கை இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஒரு மிக்சடான ஒரு பலன்களை தான் நமக்கு ஜாதகப்படி கொடுக்கும். ஸோ இப்போ சொல்லியிருக்கிற பலன்கள் எல்லாமே கோல்சார பலன்கள். ஸோ இது உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, ஜனனகால ஜாதகத்தை எடுத்துட்டு அதில் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்ன தசாபுக்தி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் எல்லாமே இருக்கும். அந்த பலன்கள் நமக்கு எடுத்து கொடுக்கறது தசாபுக்திகள் தான். அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா கண்ட அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இது விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன். இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வார ஆரம்பத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்து வார இறுதியில் உங்களுடைய தனவாக குடும்பஸ்தானத்துக்கு வர இருக்கிறார். இப்போது ஏற்கனவே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன் இருக்காங்க. இப்போது நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் சனி சேர்க்கையில் இருந்த செவ்வாய் வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போகிறார். உங்களுடைய புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடியதும் அதுதான். இப்போது ஏற்கனவே ராகு புதனுடைய சேர்க்கை அந்த இடத்துல இருக்கிறது வந்து உங்களுடைய அஷ்டமாதிபதியாக இருந்தால் கூட அது வந்து குருவுடைய வீடாக இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் அவங்களுக்கு இருந்த நெகட்டிவான பலன்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இப்போ அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடக்காதான்னு எதிர்பார்த்து ஒன்று ஒன்றா நிறைவேற்றிக்கிற காலமாக தான் இது இருக்குது. ஆனால் இன்னும் முற்றிலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த இந்த பலன்கள் எல்லாம் சரியாகலை. அதனால் கொஞ்சம் பொறுமையும் நிதானமான போக்கும் அவசியம். எதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, உடம்பு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ எந்த விதமான பிரச்சனைகளும் எதுவும் இருக்காது. புத்திரர்களால் சில சில சின்ன சின்ன விஷயங்கள்ல மனக்கவலைகள் தோன்றி மறையும். அவர்களுடைய எதிர்காலத்தை பற்றின கவலைகள் இருக்கலாம்.
அப்புறம் அவங்களுடைய ஆரோக்கியத்தை பற்றின தொந்தரவுகளை பற்றின கவலைகள், அந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு மனசை கொஞ்சம் வருத்தப்பட செய்யும். அது எல்லாமே ஆனால் நிவர்த்தி ஆகிடும். ஜஸ்ட் ஒரு சின்ன இதுதான், ஒன்றும் பெரிய ப்ராப்ளமாக இருக்காது. அதே போல் சுக்கிரன் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு களத்திரஸ்தானத்திற்கும் உங்களுடைய அயனசயன போகஸ்தானத்துக்கும் உண்டான ஏழு பன்னெண்டுக்கு உண்டான சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருந்தார். அவர் இப்போ வந்து ஆறாம் இடத்திற்கு போகிறதுங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கிடையாது. ஸோ அதனால வந்து இனி பெண்கள் வகையில் விஷயங்களை டீல் பண்ணுறதுலையும் அதில் வந்து அப்புறம் கணவன் மனைவி உறவு சம்பந்தமான விஷயங்களிலும் கொஞ்சம் கவனத்துடன் இருக்கிறது அவசியம். ஆனால் சுக்கிரனுடைய பார்வை பலம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு விழறது. ஸோ அதனால ஒன்றும் பெருசாக எதுவும் பாதிக்காது. ஆனால் நீங்கள் பொதுவாக உங்கள் சில உங்களுக்கு நடுவில் ரொம்ப ஸ்மூத்தான ரிலேஷன்ஷிப் போகும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் சின்ன சின்ன உரசல்கள் வந்து போகலாம். அதை வந்து நீங்கள் எப்பயுமே வந்து வார்த்தைகளில் உபயோகப்படுத்துறதுல கொஞ்சம் ரொம்ப நிதானமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால நீங்களே புதிய எதிரிகளை உண்டாக்கிக்காம கொஞ்சம் அமைதியாக இருந்து பொறுமையாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. மற்றபடி கேதுவுடைய பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த பொசிஷன் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி தொழில் ஸ்தானமும் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதனால தொழில் விஷயங்கள்லையும் வந்து நல்லதொரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம். அதன் மூலமாக நீங்கள் நல்ல வருமானத்தையும் லாபத்தையும் ஈட்டிக்கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. அதனால இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய சேர்க்கையானது சில கலப்பு பலன்களையே தரும். இது வந்து கொஞ்ச நாளுக்கு மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து சுக்கிரன் வந்து குரு இருக்கிற அந்த வீட்டில் இருக்கிறதுங்கிறது வந்து அந்த சேர்க்கை கொஞ்ச நாட்களுக்கு தான் இருக்குது. அதனால அது வந்து ஒரு பெரிய பாதிப்பை தந்துடாது.